ஆட்டட்டட்டட்டட்ட ஆரம்பமே சும்மா அதிருதுடா. எப்படி நம்மளோடது விக்கா பிக் வந்தோடனே நேற்று ஒரு ஒரு கமெண்ட் பார்த்தேன். நேற்றுல ப்ரமோ வரும்போது ஆட விஜய் டெலிவிஷனோட இன்ஸ்டாகிராம் அட்மின் வந்து எப்போவுமே அவர் போஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த ப்ரமோவோட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாளே அவர் அப்டேட் கொடுப்பார்ல மிட் நைட்டில். அப்போவே எல்லாம் சொல்லுவாங்க நம்ம பையங்க அப்டேட் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உரிமையாக சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயந்தான் எட்டு ப்ரமோ வரும்போது எல்லோரும் அதிரடியாக ச செம்ம ஷாக்கில் இருந்தோம். இப்போது செம்ம அஞ்சு பிக் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி இண்டிவிஜுவலாக, அப்புறம் ஒரு க்யூட்டான்ட்டு. போதுங்க போதுங்க, இது எங்களுக்கு போதுங்க, தாங்கும், எவ்வளோ நாளைக்கு தாங்குங்க. ஆனால் நீங்கள் இன்னும் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, இன்னும் எல்லாத்தோட டீமோட இருக்க மாதிரி. ஸோ இன்றைக்கி இப்படி ஒரு கொண்டாட்டம் இருக்குது. உண்மையுமே சொன்னால் இது செம்ம சர்ப்ரைஸான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. கண்டிப்பாக ஹைப் வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. நாளைக்கு காலையில் நம்ம ஸ்டார்ட் மியூசிக் என்னால் நிச்சயமாக அவங்களோட அத்தனை சந்தோஷத்தையும் பேச முடியுமான்னு தெரில. ஏன்னா அதுக்கு ரெண்டு மணி நேரம் பேசுகிற அளவுக்கு அவங்க நடந்துக்க போகிறாங்க. இருந்தாலும் சின்ன சின்னதான நிகழ்வுகளை நான் பேச முயற்சி பண்ணுறேன். அந்த வீடியோவை ஹைப் பண்ணி நல்ல ஒரு ட்ரெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சியை நான் பார்க்கணும். அந்த ஹைப்பில் ரீச் ஆகிறது கண்டிப்பாக டிஆர்பிலையுமே நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கனாலும் நான் சொன்னாலும் சொல்லாட்டி இது நடக்க தான் போகுது. டிவிலையும் பார்க்க தான் போகிறாங்க, ஹாட் ஸ்டார்லேயும் பார்க்க தான் போகிறாங்க. ஏன்னா சந்தோஷத்தை யாராச்சும் வேண்டாம்பாங்களா? அப்படி ஒரு நிகழ்வு நாளைக்கு நடக்க போகுது. அவங்க அவ்வளோ ஒரு வைப் பண்ணுறாங்க. சும்மா என்ன சொல்கிறதுனா பிளானோட களத்தில் இறங்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டு இறங்கியிருக்காங்க. ஸோ நாளைக்கு செம்மையான விஷயம் இருக்குது. ஆல்ரெடியாக ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஆனால் சீரியல் ப்ரமோ மட்டும் நாளைக்கு போட்டாங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆகிடுமா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் எனக்குள்ளே இருக்குதா. பார்த்துக்கலாம் விடுங்க, நம்ம எவ்வளவோ ப்ரமோவை பார்த்துட்டோம் இல்லையா. ஸோ நேற்று கூட வெண்ணிலா மாமா வீடியோ கொடுக்கும்போது நான் மேற்கொண்டு சொல்ல முடியாது, ஆனால் விஜய்க்காக சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதுவே போதுங்க எங்களுக்கு அப்படிங்கிறதான். பாருங்கள், நம்ம மேலே அன்பு வச்சுருந்தா எவ்வளோ தடை வந்தாலும் அவங்க அந்த ஒரு வார்த்தையாச்சும் சொல்லிட்டு போகிறாங்களே, அது போதுங்க நமக்கு. நமக்கு நம்ம பண்ண புண்ணியம், அவங்க மேலே வச்சிருக்க அன்பு, வேறு எதை சொல்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் நாளைக்கு விகாவுடைய திருவிழா, அதுதான் உண்மையான விஷயம். ஸோ ஸ்டார்ட் மியூசிக் திருவிழாவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவும் நாளைக்கு மார்னிங் போடுறது, இந்த வீடியோவில் மார்னிங் வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். இப்போ செமையான அஞ்சு பிக்கு, அதுலேயும் அந்த டான்ஸ் போடுற ஆடுற மாதிரி இண்டிவிஜுவலாக இவங்க இது மாதிரி பேரா. ஸோ இது தாங்க போதுங்க இன்றைக்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னும் நிறைய பிக் வரும், டீமோட எல்லோரும் சேர்ந்து இருக்க பிக். வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.